அனைவருக்கும் வணக்கம். theipiraiashtami காலபைரவர் வழிபாடு. சிவபெருமானின் அம்சமானவர், சனி பகவானின் குருவானவர், வாரணாசி என்றழைக்கப்படும் காசி ஆளும் வாரணாசி வேந்தன் ஸ்ரீ காலபைரவர் வழிபாடு. மாதந்தோறும் வரும் பௌர்ணமி முடிந்து 8ஆம் நாளில் வரும் திதி அஷ்டமி. அந்நன்னாளிலே தேய்பிறை அஷ்டமி மிகவும் காலபைரவருக்கு சிறப்பு வாய்ந்ததாக ஆதிசங்கராச்சாரியரால் காலபைரவர் வழிபாடு மிகவும் பின்பற்றப்பட்டு வருகின்றது. அச்சமயத்திலே காலபைரவர் அஷ்டகம் மற்றும் காலபைரவர்களுடைய அஷ்டோத்தரங்கள் மற்றும் காலபைரவருடைய போற்றிகள் அனைத்தும் பாடி வர காலபைரவரின் அருள் பரிபூர்ணமாக கிட்டும் என்பது ஆதிசங்கரரின் அருள் வாக்கு. காபாலிகர்களால் வழிபாடு செய்யப்பட்ட காலபைரவரோட வழிபாடு பிறகு ஆதிசங்கராச்சாரியரால் பின்பற்றப்பட்டு தொடர்ந்து நம் முன்னோர்களாலும் கடைபிடிக்கப்பட்டு சிவாலயங்களில் வீற்றிருக்கும் வடகிழக்கு திசையில் வீற்றிருக்கும் காலபைரவர் பகவானுக்கு சிவபெருமானின் 64 ரூபங்களில் மிகவும் சக்தி வாய்ந்தவராக கருதப்படும் மகா காலபைரவருக்கு சிறப்பாக மகா யாக வேள்விகள் மற்றும் சிறப்பான வாசனை திரவியங்களால் மற்றும் பல்வேறு திரவியங்களாலும் அபிஷேகங்கள் நடைபெறும். அபிஷேகங்கள் நடைபெற பெற்று தீபாராதனை நடைபெறும். மற்றும் சிவபக்தர்கள் சிவாலயம் சென்று காலபைரவருடைய வழிபாடு செய்து வெண்பூசணியிலே விளக்கேற்றி மற்றும் பஞ்ச தீபத்தினாலும் விளக்கேற்றி 8 மிளகு தீபம் ஏற்றி வர கடன் பிரச்சனைகள் மற்றும் இழந்த சொத்துக்கள் மற்றும் செல்வங்களை மீட்க காலபைரவருடைய வழிபாடு மிகவும் சக்தி வாய்ந்ததாக கருதப்படுகிறது. இன்று தேய்பிறை அஷ்டமி மற்றும் ஞாயிற்றுக்கிழமை சரபேஸ்வரருக்கு ராகு காலத்திலே எலுமிச்சை தீபமேற்றி காலபைரவருக்கு மேற்கொண்ட தீபங்களை ஏற்றி வழிபாடு செய்து வர மிக சக்தி வாய்ந்த பலனொன்று என்று முன்னோர்களால் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை ராகு காலம். இச்சமயத்திலே சரபேஸ்வரரும் சிவபெருமானின் அம்சமாக தோன்றியவர். நரசிம்ம பகவானை சாந்தப்படுத்திய ரூபமாக சரபேஸ்வரர் திகழ்வதால்.